மாநிலங்களவை தேர்தலில் திமுக சார்பில் வில்சன், எஸ்.ஆர்.சிவலிங்கம், கவிஞர் சல்மா மற்றும் நடிகர் கமல்ஹாசன் ஆகியோர் போட்டி. தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 71,480 ரூபாய்க்கு விற்பனை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை நடுவம் தகவல். கடந்த 4ஆம் தேதி தொடங்கிய கத்திரி வெயில் இன்றுடன் விடைபெறுகிறது. அதிக பாதிப்புகள் இல்லாததால் பொதுமக்கள் நிம்மதி. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை விமர்சித்ததால் கைது செய்யப்பட்ட மாணவி விடுதலை. மகாராஷ்டிரா காவல்துறைக்கு மும்பை உயர்நீதிமன்றம் கண்டனம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் முல்லைப் பெரியார் அணைக்கு நீர்வரத்து 7735 கன அடியாக அதிகரிப்பு. ஏற்காடு மலைப்பகுதியில் தொடர் கனமழை காரணமாக 9வது கொண்டை ஊசி வளைவில் மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே மதுபோதையில் 50 அடி கிணற்றில் விழுந்த மாற்றுத்திறனாளியை பத்திரமாக மீட்டது தீயணைப்புத்துறை. கேரளாவில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. வயநாடு, கோழிக்கோடு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. கட்டுப்பாட்டை இழந்து இந்திய பெருங்கடலில் விழுந்தது ஸ்டார்ஷிப் ஏவூர்தி. எலான் மஸ்க் நிறுவனத்தின் திட்டம் மீண்டும் தோல்வி.